Sponsor by Buymote E-Shopping. Friends வணக்கம்.
This is name bear.
இன்றைக்கு நம்ம வீடியோவில் காண்பது கரடி.
காட்டுக்கரடி.
இது பொதுவாக அடர்ந்த காடுகளில், மேற்கு தொடர்ச்சி காடுகளில் அதிகமாக காணப்படும். இது ஒரு அனைத்து உண்ணி. மாமிசத்தையும் உண்ணும். இலைத்தழைகள், பழங்கள், கொட்டைகள், பட்டை, மர மர சில அதற்கு பிடித்த மரத்தினுடைய பட்டைகளையும் உண்ணும்.
அதே தின்னுட்டு இருக்கு.
காடுகளில் உள்ள நவாப்பழங்கள் போன்ற இடங்களில் இடங்களில் அதனுடைய உணவு உண்பதற்கு ஏற்றவாறு உணவு எங்கெல்லாம் கிடைக்கும் என்பதை தெரிந்து
குங்ஃபு பாண்டா,
இது பாண்டா இல்லை, கரடி அது.
அதன் அருகில்
குங்ஃபு பாண்டா,
பாண்டா எது கரடி எதுன்னு தெரில.
வாழக்கூடியது.
அது குங்ஃபு பாண்டா. எப்படி பாத்தியா? அது கூட பேர் பராத்தே போட்டு அப்படி இருக்கும்.
கரையான் புற்றுக்கள்
ஆ குங்ஃபு பாண்டா, குங்ஃபு ராஜா.
மூக்கை வைத்து அந்த உறிந்து அந்த மோப்ப சக்தியோடு உறிந்து அந்த கரையான்களை உண்ணக்கூடிய திறன் கொண்டது.
அது தோல் ஃபுல்லாக ஈரமாக இருக்கு பார்த்தீங்களா? அது வெயில பளிச்சுன்னு தெரியுதா? தண்ணியில் ஒன்று வந்திருக்கு. அந்தா போச்சு.
இதனுடைய உடல் வந்து எப்படி இருக்குன்னா ரோமங்கள் அதிகமாக காணப்படும். குட்டையாகவும்
நகத்தை பேரு.
காடுகளில் இருப்பது மற்ற விலங்குகளின் கண்களுக்கு இது அரிதில் தென்படாது. தென்பட்டாலும் இதனை அடிக்கூடிய மற்ற விலங்குகளை அடித்துவிடும். ஆனாலும் அதன் கண்களில் சிக்காமல் மறைந்து வாழக்கூடிய இனம்.
ம். கடு.
வீடியோவை முழுமையாக பாருங்கள். Okay friends.